மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் v.a.k பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, லைஃப்பை சீரியஸாக எடுத்துக்கிறதுனால என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னதுன்னா, you should not worry about yourself. நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுக்கு அர்த்தம் வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பை ஜோக்காக எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கூடாது, ரொம்ப சீரியஸாக டெட் சீரியஸாக எடுத்துக்கூடாது அப்படின்றது தான் நான் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கேன். அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எப்போ வந்து நீங்கள் உங்களை லைட்டாக எடுத்துக்கிட்டீங்களோ அப்போதான் உண்மையான டைனாமிசம் அப்படின்றது வெளியே வரும். எப்போ நீங்கள் வந்து கூ கூலாக செயல்பட்டீங்களோ அப்போதான் உண்மையான டைனாமிசம் அப்படின்றது வெளியே வரும். எப்போ நீங்கள் வந்து நிம்மதியாக செயல்பட்டீங்களோ அப்போதான் வந்து உண்மையான டைனாமிசம் அப்படின்றது வெளியே வரும். Dynamism is nothing but it's some kind of it's some kind of hyper ஆக்டிவ்னு நான் சொல்ல வரல. It's a high level of activeness, சுறுசுறுப்பு அப்படின்றது கூட நீங்கள் சொல்லிக்கலாம். நீங்கள் இனி ஒரு கிரேட் லீடர் எடுத்துக்கோங்க. அவங்க வந்து செயல்படும் போது தன் பற்றி அவங்க கவலைப்படாமல் செயல்படுவாங்க. அவங்க வந்து எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மகாத்மா காந்தி எடுத்துக்கோங்க. அவங்க வந்து ஜெயிலுக்கு போவாருன்னு தெரிஞ்சே ஃப்ரீடம்காக போராடினார். தன் பற்றி அவர் கவலைப்படாமல் செயல்பட்டதுனால தானே இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஃப்ரீடம் வாங்கிக்கோம். ஸோ நீங்கள் வந்து உண்மையிலேயே டைனாமிக்காக இருக்கணும் அப்படின்றதுனா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த லிபரேட்டட் குவாலிட்டி அப்படின்றது உங்களுக்குள்ள இருக்கணும். அந்த நீங்கள் லைட்டாக எடுத்துக்கிற குணம் இருக்குல்ல, அது உங்களுக்குள்ள இருக்கணும். எப்போ உங்களுக்கு வந்து அந்த செல்ஃப் வரி, செல்ஃப் ஆங்ஸைட்டி இதெல்லாம் இருக்கோ அப்போ உங்களால டைனாமிக்கா இருக்கவே முடியாது கைஸ். ஒரு சில மாங்ஸ்ல என்ன பண்றாங்கன்னா, புத்தர்கிட்ட வந்து சிஷ்யனா சேர வராங்க. இந்த புத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க எல்லாரையும் போய் சுடுகாட்டுக்கு அமுச்சு வச்சிருக்காரு. இந்த சுடுகாட்டுக்கு போகும்போது என்ன ஆகுச்சுன்னா, அந்த பணம் எரியும் போது அதை பார்த்தோன்னே அவங்க வந்து ரியலைஸ் ஆகுறாங்க, இந்த மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாரும் ஒரு நாள் செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா அந்த பணம் பார்க்கும்போது இந்த ரியலைஸ் ஆகும் பாத்தீங்களா, அதோட எஃபெக்டே பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். இப்ப நான் வந்து உங்களோட சொந்தக்காரங்க யாராவது இறந்து போயிருக்காங்க, திடீர்னு அவங்க வந்து அவங்க அந்த பணம் எரியறது நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்மளுக்கு வந்து ஆமா இல்ல நம்மளும் ஒரு நாள் இந்த மாதிரி ஆயிடும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரியலைஸ் பண்ணுவீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரிலாம் எப்போ வந்து உங்களோட உடம்பே உங்களுக்கு சொந்தம் கிடையாதுன்னு புரியுதோ அப்போ வந்து நீங்க சீரியஸ்னஸை விடுறது விட்டுருவீங்க, சீரியஸ்னஸை விட்டுருவீங்க நீங்க. அது வந்து ரியலைசேஷன் நிறைய நடக்கணும். யாரோ வந்து சொல்றாங்க இந்த மாதிரி, ஆமா நீ ஒரு நாள் செத்துருவ இல்ல, life ஜாலியாடுறா அப்படின்னு சொல்லிட்டா அது வந்து அந்த ஒரு வார்த்தையில நடக்கிறதுலாம் கிடையாது. அது வந்து அந்த ரியலைசேஷனே வேற மாதிரி இருக்கும். புத்தர் நினைச்சிருந்தா ஆமா நீங்களும் ஒரு நாள் செத்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயால சொல்லியிருக்கலாம். பட் இருந்தாலும் ஏன் அனுப்புறாரு சுடுகாட்டுக்கு? ஸோ இது பின்னாடி பெரிய ப்ராசஸே இருக்கு. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒரு கொட்டேஷன் அனுப்பிச்சாங்க. என்னதுன்னா, why do you worry about something that doesn't belong to you அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அர்த்தம் என்னதுன்னா, இந்த உலகத்துல எதுவுமே உனக்கு சொந்தம் கிடையாது, அப்ப ஏன் பயப்படுற அப்படின்ட்டு. நீங்க உங்களுக்கே உங்களுக்கு நீங்க சொந்தம் கிடையாது. நீங்களே இப்ப நான் வந்து என் பேர் அபிலாஷ், ஸோ வெங்கட் அபிலாஷ் கிருஷ்ணா அதான் விஏகேன்னு சொல்லிட்டு இருப்பேன். இந்த v.a.k கூட ஒரு நாள் வந்து பணமா எரிஞ்சிரும். ஸோ இந்த v.a.k கூட எனக்கு ஒரு நாள் சொந்தம் கிடையாது, அப்ப நான் எதுக்கு லைஃபை சீரியஸா எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க ஜாலியா எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆமாம், நானும் ஒரு நாள் செத்துருவேன், நான் வந்து டெய்லி குடிப்பேன், டெய்லி சரக்கு எப்படியோ சாவதானே போகிறேன், எப்படின்னு நான் ஃபுல்லாக குடிப்பேன், நான் ஃபுல்லாக தம் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரல. எப்போ வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணுறீங்களோ, ஆமாம் எனக்கு வந்து டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரியலைஸ் பண்ணுறீங்களோ, அதுக்கு அர்த்தம் வந்து நான் இன்னும் கொஞ்ச நாள்ல சாவ போகிறேன் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. life is short அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஹாப்பியாக இருக்கிறவங்களாம் நிறைய பேர் என்ன சொல்லிருப்பாங்க, life is beautiful and short, life is sweet and short அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து life அவங்கள என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அர்த்தம் வந்து அவங்க வந்து டெய்லி வந்து குடிக்கலாம், சரக்கு அடிக்கலாம், ட்ரக்ஸ் அடிக்கலாம், life எப்படியோ எல்லாரும் சாவதான போகிறோம் அப்படின்னு நான் சொல்ல வரல. நீங்கள் தயவு செஞ்சு நான் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. எப்போ உங்களுக்கு இந்த பயம் போதோ அப்போ உங்களுக்குள்ள ஒரு கைண்ட் ஆஃப் எனர்ஜி கிரியேட் ஆகும். இது நான் சொல்ல, பெரிய பெரிய லீடர்ஸே சொல்லியிருக்காங்க. நான் வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலாலாம் போக விரும்பல. நான் வந்து நீங்கள் வந்து ஒரு மகாத்மா காந்தி இல்லை இந்த மாதிரி ஒரு கிரேட் லீடர்ஸ் எடுத்துக்கோங்க. சரி, எங்கள் புத்தர் வந்து எல்லாத்தையும் விட்டு ஸ்பிரிச்சுவலாக இருக்காரு, என்னால் ஸ்பிரிச்சுவலாக இருக்க முடியாது அப்படின்னு சொல் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நான் அதை பற்றி பேசல, நான் வந்து கிரேட் லீடர்ஸ் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன், who are நான் ஸ்பிரிச்சுவல். எப்போ உங்களுக்கு இந்த கைண்ட் ஆஃப் பயம் வந்து உங்களுக்கு போதோ அப்போதான் வந்து உங்களுக்கு உண்மையான டைனாமிசம் அப்படின்றது வெளியே வரும். ஸோ எப்போ வந்து இந்த மாதிரி இந்த உண்மையான பயம் போதோ அப்போ வந்து you will be ready to face anything guys. Anything வந்து நீங்கள் வந்து ஜாலியாக ஃபேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு லைஃபோட வேல்யூ என்னன்றது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ யாரும் வந்து ஒரு வார்த்தையில் சொன்னதை வந்து எல்லாரும் கொஞ்ச நாள் தான் இருப்போம், life ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதெல்லாம் ஈஸியாக இருக்கும். நம்மளே நிறைய தடவை சொல்லியிருப்போம், நானே நிறைய தடவை சொல்லியிருப்பேன். பட் ஆனால் அது வந்து ப்ராப்ளம்ஸ் வரும்போது தான் எனக்கு தெரியும், ஆமா இல்லை இந்த மாதிரி life வந்து ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும், இந்த life is short but still இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றத நீங்கள் ரியலைஸ் பண்ணி கூட நீங்கள் ஜாலியாக மூவ் ஆகுறீங்களா, அந்த மாதிரி சக்ஸஸை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும் உங்களுக்கே. ஒரு உண்மையான லீடர், ஒரு உண்மையான வாரியர், ஒரு உண்மையான அச்சீவர், அவங்க வந்து என்னன்னா லைஃபோட மூவ் ஆகிட்டு இருப்பாங்க. லைஃபோட மூவ் ஆகிட்டு இருப்பாங்கன்னா இப்போ இப்போ அர்த்தம் வந்து இப்போ இந்த காலத்தில் லைஃப்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இப்போ எல்லாரும் வந்து நல்லா மார்க் வாங்குறாங்க, நல்லா வேலைக்கு போகிறாங்க, நல்லா வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க, நானும் இதே இதே வழியில் போகிறேன், இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும், நான் இல்லைன்னு சொல்ல, இது வந்து பார்ட் ஆஃப் life தான். ஆனால் இதுவே லைஃப்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா அதுதான் பெரிய தப்புங்க. ஸோ அவங்க வந்து இந்த பாதையில் போவாங்க, போகலாம் போகாமல் கூட இருக்கலாம். அவங்க வந்து சன்னியாசி எடுத்துக்கலாம், இல்லை ஃபேமிலி life கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் அவங்க வந்து ரியல் மீனிங் ஆஃப் லைஃப்ன்றது அவங்களுக்கு நல்லா புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி இப்போ சக்ஸஸ்ன்றது அவங்களுக்கு வந்து இப்போ நிறைய பேருக்கு சக்ஸஸ்ன்றது ஒரு டெஃபினேஷன் இருக்கும். ஒரு சில பேருக்கு என்னதுன்னா மணி இருந்தால் சக்ஸஸ்ன்னுவாங்க, ஒரு சில பேருக்கு வந்து ஃபேம் இருந்தால் சக்ஸஸ்ன்னுவாங்க, ஒரு சில பேருக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் இருந்தால் சக்ஸஸ்ன்னுவாங்க, ஒரு சில பேர் வந்து ஜெர்னியில வந்து சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கொஞ்சம் உண்மைதான், ஜெர்னியில வந்து சக்ஸஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஜெர்னியை வந்து அழகா இருந்ததுன்னா நம்ம கோல் விட ஜெர்னி கூட அழகா, கோல் எவ்வளோ அழகா இருக்குமோ ஜெர்னி கூட அதே அளவுக்கு அழகா இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் சக்ஸஸ் தான், அது நான் ஒத்துப்பேன். பட் இருந்தாலும் உண்மையான ஒரு டைனாமிக் லீடர் என்னதுன்னா தன் பத்தி கவலைப்படாம, தன்னோட சேர் பத்தி கவலைப்படாம, தன்னோட பொசிஷன் பத்தி கவலைப்படாம, தன்னோட ஹெல்த் பத்தி வெல்த் பத்தி கவலைப்படாம செயல்படுறான்.
அதுலேருந்து வர சக்சஸ் தான் அவனுக்கு வந்து உண்மையான சக்சஸ் அப்படின்றது அவனால நல்லா புரிஞ்சுக்க முடியும். அதனால அவனுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது, டென்ஷனும் இருக்காது, லைஃப்ல நல்லா ஜாலியாக மூவ் ஆவான். அவனுக்கு வந்து சாவு பயமே இருக்காது. நீங்க நீங்க வந்து டைனாமிக்கா செயல்படும் போது இந்த ஹோல்னஸ் ஆஃப் கிரியேஷன் அப்படின்னு இங்கிலீஷ் வார்த்தை இருக்கு, ஹோல்னஸ் ஆஃப் கிரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு படைப்பின் முழுமை, அது உங்களை பார்த்துக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். சந்தோஷமா. Thank you guys.